நம்முடைய இயேசு கிறிஸ்து அவரை பார்க்கும் பொழுது அவர் பேசியதான ஒவ்வொரு வார்த்தையும் ஒவ்வொரு ஆவிக்குரிய நிலையை நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. அவர் பேசியதான நான்காவது வார்த்தையை நாம் தியானிப்போம். மத்தேயு 27ஆம் அதிகாரம் 46வது வசனம்.
நாடெங்கும் இருள் உண்டாயிற்று. ஏறக்குறைய 3 மணிக்கு இயேசு, ஏலி ஏலி லமா சபக்தானி, அதாவது என் கடவுளே என் கடவுளே ஏன் என்னை கைவிட்டீர் என்று உரக்க கூவினார்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நம்முடைய இயேசு கிறிஸ்து அந்த நேரத்திலே அவர் பாடுபட்ட அந்த நேரத்திலும் கூட அவர் பிதாவை நோக்கி கூக்குரலிடுகிறார், என் கடவுளே என் கடவுளே ஏன் என்னை கைவிட்டீர் என்று. நாமும் எல்லா சூழ்நிலைகளிலும் எல்லா நேரங்களிலும் நாம் பிதாவை நோக்கி நாமும் அழுக்குரலிட வேண்டும். நமக்கென வரக்கூடிய எல்லா வேதனைகள், நிந்தனைகள், பாடுகள் நேரங்களிலும் நாம் ஜெபிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். அந்த ஜெபம் யாரிடம் செல்ல போகிறது என்பதை நாம் அறிந்திருக்க வேண்டும். நாம் எல்லா நேரங்களும் நாம் ஜெபிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். நம் விசுவாசத்தை அவர் பார்க்கிறார். நம் விசுவாசம் முக்கியமா இருக்கிறது. நாம் ஏனோ தானோ என்று நாம் ஜெபிக்காமல் அவரிடத்திலே நாம் ஜெபிக்கும் போது நாம் உருக்கத்தோடும் மன விசுவாசத்தோடும் நாம் ஜெபிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. அவரை பார்க்கும் பொழுது அவர் ஏன் அந்த வேதனைப்படுகிறார்? எல்லாம் நம்முடைய பாவத்தின் நிமித்தம் அவர் வேதனைப்படுகிறார். அந்த சாட்டையினால் வாங்கின அடிகள், அந்த சிலுவையிலே தொங்கப்பட்டு அவர் இறந்து போகிறார். அனைத்தும் நம்முடைய பாவங்களுக்காக. அவர் விழாவிலே அந்த நேரத்தில் ஈட்டியால் குத்தப்பட்டு இரத்தம் பாய்ந்து கொண்டிருக்கிறது. அந்த நேரத்திலே அவர் பிதாவை நோக்கி அவர் ஜெபம் செய்கிறார். அவர் யாரையும் அவர் ஏளனமாக பேசவில்லை. உங்களால் தான் எனக்கு இந்த வேதனை வந்தது என்று அவர் அதனை காட்டிக்கொள்ளவில்லை. அவர் பிதாவை நோக்கி ஜெபம் செய்கிறார். ஆனால் நாமோ நமக்கு நாம் வரக்கூடிய எல்லா வேதனைகளிலும் எல்லா துன்ப நேரத்திலும் நாம் பிறரை நாம் குற்றம் சொல்கிறோம், அவரை நாம் கஷ்டப்படுத்துகிறோம். ஆனால் நாம் அப்படி இருக்கக்கூடாது. நாம் நமக்கென வரக்கூடிய எல்லா வேதனைகளையும் எல்லா நேரத்திலும் எல்லா சூழ்நிலைகளும் நம் தேவனிடத்திலே ஜெபிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. நம் தேவன் இரக்கத்தின் தேவன். அவர் நிச்சயமாகவே நம் ஜெபத்தை கேட்பார் என்ற நம்பிக்கை நம்மிடத்திலே இருக்க வேண்டும். மன உருக்கத்தோடு நாம் ஜெபிக்க வேண்டும். ஏனோ தானோ என்று அல்ல, அவரை நோக்கி அவருடைய சமூகத்திலே நாம் வந்து கூக்குரல் இடுவோமானால் நம்முடைய தேவன் நிச்சயமாகவே நம் ஜெபத்தை கேட்பார். ஹல்லேலூயா.
ஆகவே நாம் அனைவரும் எல்லா நேரங்களிலும் எல்லா சூழ்நிலைகளிலும் நமக்கு வரக்கூடிய ஒவ்வொரு தேவைகளையும் நாம் அடுத்தவர்களிடம் சொன்னால் கூட அவர்கள் வெறும் ஆறுதல் மட்டும்தான் சொல்வார், அதோடு அவர்கள் விட்டு விடுவார்கள். ஆனால் நம்முடைய தேவன் அப்படி அல்ல. நாம் அவரை நோக்கி நாம் கூக்குரல் இட்டார், அவருடைய சமூகத்திலே ஓடந்து நாம் சொன்னால் அவர்கள் நம்முடைய ஜெபத்தை கேட்டு அவர் நிச்சயமாகவே முடிவு தர அவர் வல்லவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. அவர் இன்பத்தின் தேவன், அவர் இரக்கத்தின் தேவன், அவர் நம்முடைய தேவன். நிச்சயமாகவே முடிவு உண்டு, நம்பிக்கை வீண் போகாது என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். நாம் விசுவாசத்தோடு நாம் ஜெபிக்க வேண்டும். அவருடைய பாதத்திலே நாம் விண்ணப்பத்தை வைக்கும் போது விசுவாசத்தோடு நாம் இருக்க வேண்டும் என்பதை நாம் மறைந்துவிடக் கூடாது. ஹல்லேலூயா. யாகப்பர்ல நாம் பார்க்கும் பொழுது 5:15 நாம் எல்லா துன்ப நேரங்களிலும் ஜெபிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும் என்பதை அவர் சொல்லுகிறார். இதை நாம் நமக்கென எடுத்துக்கொள்ள வேண்டும். எல்லா சூழ்நிலைகளும் எல்லா நேரங்களிலும் நாம் எங்க போகிறோம், நமக்கு ஒரு தேவை இருக்கிறதா, நாம் பிறரிடம் சொல்லக்கூடாது. நாம் பிதாவை நோக்கி நாம் ஜெபிக்க வேண்டும். அப்பொழுது பிதா கண்டிப்பாக நம் ஜெபத்தை கேட்பார். ஹல்லேலூயா. ஆகவே பிரிய ஜனமே, நம்முடைய ஜெபத்தை கேட்க நம்முடைய தேவன் இருக்கிறார். நாம் ஏன் பிறரை நோக்கி போக வேண்டும்? நம்முடைய பாவங்களுக்காக அவர் சிலுவையிலே சுமந்தார். அவர் சிலுவையிலே அவர் இறந்து போகிறார். இரத்த காயங்கள் அவருக்கு சாட்டையினால் அடி. எதற்காக? அனைத்தும் நம்முடைய பாவங்களுக்காக. அவர் ஒரு நிமிடம் போதும் அவருக்கு நினைக்க, இந்த உலகத்தில் உள்ள பிள்ளைகளுக்காக நான் ஏன் பாடுகள் பட வேண்டும் என்று நினைத்தாரா? இல்லை, அவர் நம்முடைய பாவங்களுக்காக அவர் அங்கனே அவர் மரணமாகிறார். ஹல்லேலூயா. அவர் அந்த நேரத்திலே பிதாவை நோக்கி ஜெபிக்கிறதே போல நாமும் எல்லா நேரங்களிலும் எல்லா சூழ்நிலைகளும் நமக்கு வரக்கூடிய கடன் கஷ்டங்கள் அனைத்து வியாதி வறுமைகள் அனைத்து நேரத்திலும் நாம் பிதாவை நோக்கி நாம் அழுகுரலிட வேண்டும். அவருடைய சமூகத்திலே நாம் ஓடி வர வேண்டும். நமக்கு ஆண்டவர் நம்மளை கொண்டு வந்து நாம் அங்கே ஜெபிக்க வேண்டும். அப்பொழுது நம்முடைய ஜெபத்தை அவர் கேட்பார். ஹல்லேலூயா. ஆகவே அனைத்து மக்களும் நமக்கு வரக்கூடிய எல்லா நேரங்களிலும் எல்லா சூழ்நிலைகளும் நாம் அவரை விட்டுவிடக்கூடாது. அவருக்கு எந்த இடத்திலே அவருக்கு ஆணி பாய்ந்து அவருக்கு சிரசிலே முள்முடி சூட்டப்பட்டதோ அந்த இடத்திலே இப்போ பல வண்ண கலர்களில் அவருக்கு தொழிக்கின்ற கிரீடம் இருக்கிறது. அனைத்தும் அவருடைய பிதாவின் சித்தம். அவர் அந்த இடத்திலே அவர் அறிந்திருக்கிறார். இது அனைத்தும் பிதாவின் சித்தத்தின்படி நடக்கிறது. ஆகவே இது யாரிடம் நாம் சொன்னால் எங்கனே நமக்கு விடுதலை கிடைக்கும் என்பதை அவர் அறிந்து கொண்டு அவர் பிதாவை நோக்கி அவர் கூக்குரல் இடுகிறார். ஆகவே நாமும் அறிந்திருக்க வேண்டும். நாம் யாரை நோக்கி கூப்பிட்டால் நமக்கு விடுதலை கிடைக்கும் என்பதை நாம் அறிந்திருக்க வேண்டும். ஆகவே அனைத்து பிள்ளைகளும் அனைத்து மக்களும் நாம் மகிமையின் தேவனை நோக்கி நாமும் வரக்கூடிய எல்லா நேரங்களிலும் எல்லா சூழ்நிலைகளும் பாடுகள் அவமானங்கள், நிந்தனைகள் அனைத்து வரக்கூடிய நேரத்திலும் நாம் ஜெபிக்க வேண்டும். ஹல்லேலூயா, ஆமென். ஆண்டவர் இந்த வார்த்தைகளை 100 மடங்காக பலன் தருவாராக.